October இரண்டாம் தேதி மகாத்மா காந்தி பிறந்த நாள் அன்று நடைபயணம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வபெருந்தகை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர்பைஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அக்டோபர் இரண்டாம் தேதி மகாத்மா காந்தி பிறந்த நாள் அன்று நாங்கள் நடைப்பயணத்தை துவக்க இருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்தந்த தொகுதியில திட்டமிட்டிருக்கிறார்கள் நடைப்பயணம் செய்வதற்காக. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதுடெல்லியிலிருந்து தலைவர்கள் வரவிருக்கிறார்கள். இந்த நடைப்பயணம் தொடர்ந்து நடக்கும். இன்னும் ஓரிரு நாட்கள் தேதிகளை அறிவிப்போம்.
சார், நடைப்பயணம் எதற்காக சார்? இதுக்கு முன்னாடி இருந்திருக்கா?
அன்பை விதைப்பதற்கும் தமிழ்நாட்டு மக்களின் ஆரோக்கியத்தை பெருக்குவதற்காக பிரச்சார இயக்கமாக அதை மாற்றுவதற்கும், சாதி மோதல்களை தவிர்ப்பதற்கும், இன மோதல்களை தவிர்ப்பதற்கும், மதவாத சக்திகளை அகற்றுவதற்குமான பிரச்சாரமாக இது அமையும்.